நம்ம தமிழ்நாடு நிஜமாவே செக்குலரான மாநிலமா தெரியலீங்க ஏன்னா கிறிஸ்துவ மக்கள் சர்ச்சுக்கு போய் பிரே பண்றதுக்கு எந்த காசும் கிடையாது இஸ்லாம் மக்கள் அவங்க வழிபாட்டு முறை பண்றதுக்கு அவங்க வழிபாட்டு இடங்களுக்கு போறதுக்கு எந்த காசும் கிடையாது ஆனா இந்து மக்கள் அவங்களோட சாமியை போய் கும்பிடுறதுக்கு இந்த அறநே இல்லாத அறநிலைத்துறைக்கு காசு கொடுக்கணுமா இது எந்த கொடுமையும் தெரியல முக்கியமா வந்து ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கோவில் வந்து எவ்வளவு உலக பிரசித்தி பெற்ற கோவில்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த கோவில வந்து உள்ளூர் பொதுமக்கள் வெளியில இருந்து தூரமா இருந்து வரீங்க சிறப்பு தரிசனம் வாங்கிட்டு சீக்கிரமா உள்ள போறா பரவாயில்ல உள்ளூர் மக்கள் போய் சாமி கும்பிடுறதுக்கும் இந்த இருநூறு டிக்கெட் சிறப்பு தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டா வரணும் சொல்லி பொதுவெளியே அடைச்சி வச்சிருக்காங்க இந்த அறநிலைத்துறையினர் இந்த அணியத்தால எங்க போய் சொல்றது அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஹிந்து கோவில் கோவில இருக்கு சிலைகள் எல்லாம் கோயம்புத்தூர்ல எல்லாம் சேதப்படுத்தி வச்சிருக்காங்க இது எங்க போய் சொல்றது தெரியல இதெல்லாம் தாண்டி ஹிந்து மக்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி ஒரு மாநாடு நடத்தலாம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மாநாடு நடத்தலாம் பிளான் பண்ணி பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு வேலோட போறாங்க அதாவது மக்களை சந்திக்கிறதுக்கு மட்டும் ஆனா அப்படி போனா கூட போலீஸ் அங்கிருந்து வந்து ஐயோ வேண்டாம் போகாதீங்க அப்படிங்கிற எங்க துப்பாக்கியாங்க எடுத்துட்டு போறாங்க நான் தெரியாம கேக்குறேன் இங்க இருந்து போய் ஹிந்து மக்கள் கிட்ட இந்த மாதிரி அங்க ஒரு மாநாடு முருகர்காக நடக்குது வாங்கன்னு கூப்பிட போறேன் அது தப்பு எங்க பாதுகாப்பு கொடுக்கணும் பெண்களுக்கான கற்பழிப்பு நடந்துட்டு இருக்கு அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வழிப்பறி நடந்துட்டு இருக்கு அங்க பாதுகாப்பு கொடுக்கணும் முதியோர்கள் எல்லாம் கொண்டு இருக்காங்க அதுக்கு என்ன நடக்குதுன்னு அங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர்ல ஐஎஸ்ஐ அமைப்பா வந்து ரெண்டு பேரை ட்ரைனிங் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அரஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறது விட்டுட்டு ஹிந்து மக்கள் கோவிலுக்கு போயிருவாங்க இந்து மக்கள் ஒன்று கூடிருவாங்கன்னு அங்க பாதுகாப்பு கொடுக்கறது எனக்கு புரியல அது மட்டும் இல்லாம பாபு நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து பிரஸ்ல பேசியிருக்காங்க இவங்க மதுரையில் நடத்தினதான் உண்மையான முருகர் மாநாடா இது வந்து ஒரு அரசியல் சாயத்துக்காக மதக்களவை துருவாக்காக நடத்துற மாநாடு என்னென்னமோ பேசினார் இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னார் திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அன்னதான பிரபுவா கோவில்கள் எல்லாம் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க மாணவர்கா காலை உணவு திட்டம் மதிய உணவு திட்டம் சத்து கொடுத்துட்டு இருக்காருங்கிறாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒரு குழந்தை கண்ணீரோட நின்னுட்டு சொல்றாங்க இந்த சாப்பாட்டுல புழு உருதுங்க நாங்க எப்படிங்க சாப்பிடறது அப்படின்னு கேக்குறாங்க நான் கேக்குறேன் உங்க அன்னதான பிரபு கிட்ட சொல்லுங்க நீங்க சத்தான உணவு கொடுக்க வேண்டாம் அட்லீஸ்ட் அவங்க சாப்பிடறதுக்கு நல்ல உணவாச்சும் கொடுங்க இதெல்லாம் தாண்டி ஹிந்து மக்கள் நம்ம இப்ப விழிப்புணர்வோட இல்லைன்னா நம்மளோட வந்து நம்ம சொந்த ஊருக்குள்ளேயே அகதிகள் மாத்திடுவாங்க அதனால கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வோட மதுரையில ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிற மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கோங்க அப்பதான் இந்த திராவிட கூட்டத்துக்கும் உலகத்துக்கும் புரியும் ஹிந்து மக்களுடைய சக்தி என்ன அந்த முருகனுடைய சக்தி என்ன என்று வெற்றிவேற முருகனுக்கு அரோகரம் நன்றி